அனைவருக்கும் வணக்கம். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த புரட்டாசி அமாவாசை ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நாம் தர்ப்பணமோ அல்லது முன்னோருடைய கடமையை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பாவம், சாபம், தோஷம் எதுவாக இருந்தாலும் போயிடும் அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. அதனால் முக்கியமாக இந்த புரட்டாசி அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, இது மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நாம் என்ன செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. முக்கியமாக முன்னோர்களை வழிபட உகந்த நாளாக இந்த அமாவாசை இருக்குது. அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த நாட்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த மூன்று அமாவாசைகளில் ரொம்பவே முக்கியமான பார்க்கப்படுறது புரட்டாசி அமாவாசைன்னு பார்த்தோம். முக்கியமாக இந்த நாளில் நாம் கொடுக்கக்கூடிய தானம் அல்லது நாம் ஒருத்தங்களுக்கு இந்த பொருளை கொடுக்கறதால மிக பெரும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதில் என்ன என்ன பொருள் நாம் கொடுக்கலாம், என்ன பொருள் கொடுக்கக்கூடாது, இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், இது எல்லாம் நம்ம இந்த ஒரே வீடியோலேயே பார்த்துடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது முக்கியமாக சனி பகவானுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகளை கடைப்பிடிப்பீங்க? முக்கியமாக காகத்துக்கு உணவு வைப்பீங்களா, அல்லது நான் இந்த மாதிரியான படையலை படைப்பேன், இந்த நாளில் இவ்வளவு நேரம் விரதம் இருப்பேன் அப்படின்னு உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நாம் சரி பண்ண முடியுங்க. அதாவது உங்களுக்கும் எதிர்மறையான விஷயங்கள் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது, நான் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த மகாலயபட்ச அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. முக்கியமாக புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம உணவு தானம், உடை தானம் போன்றவற்றை செய்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம முன்னோர்களுடைய சாபம் நீங்கி அவர்களுடைய அருள் கிடைக்க இதனை நம்ம தவறாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். இதனை தவிர நம்ம வேறு என்னென்ன தானங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல நம்ம தானமாக இந்த நாளில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிறப்பான தானமாக கருதப்படக்கூடிய பசு தானம் செய்யலாம். இதனால் அன்றைய தினம் பசு தானம் செய்வதால் அந்த நமக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக வசதி இருக்குமா, செல்வ செழிப்பு கண்டிப்பாக இருக்கும். பசுகளுக்கு அகத்திக்கீரை, தீவனம் போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாங்க. இதே போல் அரிசி மாவும் வெல்லமும் கலந்து எறும்பு புற்றுக்கு போடலாம். முன்னோர்கள் கொடுத்த சாபமோ அல்லது கர்ம வினையோ நீங்கள் எறும்புகளுக்கு உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
இதே போல் குடும்பத்தில் ஒரு சுமங்கலி பெண் இறந்து இருந்தால் சுமங்கலி பெண் நினைவாக கோவிலில் சுமங்கலி பெண் ஒருவருக்கு பூ, பொட்டு, புடவை இவையெல்லாம் தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி அமாவாசை நாளில் நம்ம எதை செய்ய முடியல என்னாலோ நம்ம தானம் செய்ய மறக்காமல் இருக்கணும். முக்கியமாக குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நாம் பொரிய உணவாக கொடுக்கறது கூட ஒரு தானம் தான். அதனால் இந்த நாளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த புரட்டாசியில் அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த தானம் கொடுக்கறது, இது எல்லாமே பரிகாரங்கள் செய்கிறது எல்லாமே முன்னோர்களை திருப்தி அடைய செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த நாளை நம்ம முக்கியமாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த அமாவாசையில் தர்ப்பணம் தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமே சென்றடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் புரட்டாசி அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் தந்தை வழி மற்றும் தாய் வழி முன்னோர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள் என அனைவரையும் சென்றடையுமா. மற்ற அமாவாசையில் கொடுக்கக்கூடியது தந்தை வழியில் மட்டும்தான் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மற்ற அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்குறோமோ இல்லையோ, இந்த புரட்டாசி அமாவாசையில் தவறாமல் தர்ப்பணம் கொடுக்கலாம். எனவே முன்னோர்களுடைய சாபம் நீங்க, பித்ருக்கள் தோஷம் நீங்க, முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க புரட்டாசி அமாவாசை நாளில் இந்த மாதிரியான தானங்களை செய்ய மறக்காதீங்க அப்படின்னு இதனால தான் சொல்கிறாங்க. முக்கியமாக மேலும் இந்த புரட்டாசியில் நம்ம என்னெல்லாம் கடைபிடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நான் 15 நாட்கள் இருக்குங்க. இந்த 15 நாளை தான் நாம் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாளில் இருந்து அமாவாசை வரக்கூடிய அந்த நாள் வரைக்கும் 15 நாள் மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அமாவாசை நாளில் கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக பூமிக்கு வருவாங்களாம். பூமிக்கு வந்து நமக்கு ஆசி கொடுத்துட்டு போகிற நாள் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் எள்ளும் தண்ணீரும் எரித்து நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கான கடமைகளை நாம் செய்கிறோம். முக்கியமாக பரிகாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதாவது இந்த நாளில் நாம் தாந்திரீக பரிகாரங்கள் செய்வதற்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் நிறைய பேர் வீடுகளில் பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கக்கூடிய பண கஷ்டம் இருக்கும், வறுமை இருக்கும், அந்த மாதிரி செலவு கட்டுக்கடங்காமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி பரிகாரங்களை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் முக்கியமாக இந்த முன்னோர் வழிபாட்டை மதியம் 12 மணிக்கு முன்பாக படையல் போட்டு நிறைவு செய்ய வேண்டியது தான் ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இதனால் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசியை பெற இந்த நாளில் தாந்திரீக பரிகாரத்தை செய்கிறது அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் நாம் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய இடம் பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த செடிகளுக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீர் தெளித்து என்னுடைய தேவைக்காக நம்மளுடைய நன்மைக்காக மட்டுமே பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நாம் இந்த நாளில் ரோட்டோரங்களில் நிறைய இடங்களில் இந்த குப்பை மேனி வேர் கிடைக்கும், அதை நாம் எடுத்துக்கலாம். குறிப்பிட்டு நான் இந்த செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறிப்பதற்கு முன்பு செடியிடம் ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த செடியின் அனுமதி கேட்டுட்டு அந்த வேரை பிடுங்கி எடுக்கலாம். அதே போல் இந்த 6 மணிக்குள்ளார வேர் கிடைத்தா பரிகாரத்திற்கு கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். குறிப்பிட்டு இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். அதே போல் இந்த பரிகாரம் செய்யும்போது குறிப்பாக அந்த செடியின் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய வேர் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கழுவி விட்டு கொஞ்சம் நேரமாக காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டு அந்த பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைக்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த குப்பை மேனி வேர், ஒரே ஒரு வசம்பு இவையெல்லாம் வைத்து பண கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு மனதார குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைத்து வேண்டிக்கலாம். மகாலட்சுமியை வேண்டிக்கலாம். இந்த கிண்ணத்தை உங்களுடைய கையில் எடுத்து வைத்துக்கொண்டு பிரார்த்தனையை செய்யலாம். உங்களுடைய பிரார்த்தனையை இந்த வேர் மற்றும் வசம்பு தன்னுடைய வசப்படுத்தி கொள்ளும். இறுதியாக தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். 1 மணி நேரம் இந்த 2 பொருட்களையும் பூஜை அறையிலேயே இருக்கணும். பிறகு இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வச்சிடலாம். நீங்கள் எந்த இடத்துல இப்படி பணம் நகையெல்லாம் வைக்கிறீங்களோ, இவையெல்லாம் நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல கண்டிப்பாக பணம் புழங்கும். அதாவது நீங்கள் எந்த இடத்துலலாம் பணம் புழக்கம் இருக்கோ அங்கெல்லாம் வைக்கணும். அதே போல் இந்த கிண்ணத்தை வைத்தா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை அந்த நிமிடத்தோடு விலகத் தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வருமானம் பெருக தொடங்கும். அந்த வருமானம் சேமிப்பிலும் தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் சுமை படிப்படியாக குறையும். தேவைக்கு அதிகமாக கடவுளிடம் கேட்காதீங்க. உங்களுடைய தேவைக்கு ஏற்ப, உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நீங்கள் இந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இந்த வருடம் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த மகாளய அமாவாசை தொடங்கியிருக்கு. அதாவது மகாளய பட்சம் தொடங்கியிருக்கு. இதில் வந்து 21ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை மகாளய அமாவாசை வருதுங்க. இந்த உலகுக்கு நாம் வர்றதுக்கு காரணமான ஒரு நம்மளுடைய முன்னோர்களை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. புராணங்கள்லையும் கூட இதை பற்றிய நிறைய கருத்துக்களை சொல்லப்படுதுங்க. அதாவது மகாளய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி மகாளய அமாவாசையில் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட அமாவாசை காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீக்க வல்லது. அதே போல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது தேங்கி இருக்கக்கூடிய நீரில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஓடுகிற நீர் இருக்கக்கூடிய இடத்துல தான் தர்ப்பணம் செய்யணும். அதாவது ஆற்றங்கரை அல்லது கடற்கரையை தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டியது அவசியம். புரட்டாசி மாதம் மகாளய அமாவாசை நாளில் திதி கொடுக்க உகந்த நேரம் காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையும்.
இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்க்க வேண்டும். அதிகாலை முதல் 7 மணி வரை கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதே போல் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்து கூட பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யலாம். இது ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசையை பற்றியோ இந்த மகாலயபட்ச நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற நிறைய அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.